வணக்கம். இன்றைக்கி நம்ம Pragalya சேனலில் நாம் பார்க்கக்கூடியது பஞ்சு போல் சாஃப்டான இட்லி ரெசிபி தான். வாங்க பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இட்லி இட்லி மாவில் செய்ததில்லை, அதுக்கு பதிலாக இட்லி மாவு பொடியில் நாம் கலந்து வச்சு செய்தது. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போல்லாம் படிப்புக்காகவோ வேலைக்காகவோ நமக்கு அன்பானவங்க நம்ம வீட்டு பிள்ளைங்க வெளியில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை உண்டு இல்லையா? அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு வீட்டு உணவு வேணும்னு ஆசைப்படக்கூடியவங்க இட்லி மாவை கூட காய வச்சு பொடி பண்ணி அதை அழகாக டப்பாவில் போட்டு அடைச்சி கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு தேவையான சமயத்தில் வீட்டு பக்குவத்திலேயே அவங்க டிஃபன் செய்து சாப்பிட்டுக்கலாம். இது இந்த மாவில் இட்லியும் செய்யலாம், தோசையும் செய்து சாப்பிடலாம். இது எப்படி எந்த அளவில் நம்ம மிக்ஸ் பண்ணலான்றதை நம்ம இந்த காணொலியில் பார்க்கலாம். நம்ம தண்ணி ஊற்றி ஆட்டி வைக்கக்கூடிய இட்லி மாவு ஃப்ரிட்ஜில் ஒரு மூணு நாள் நாலு நாள் வேணால் வைக்கலாம். ஆனால் இதை மாதிரி நம்ம ப்ரீமிக்ஸு, அதாவது இட்லி மாவு பொடி பண்ணி நம்ம டப்பாவில் ஸ்டோர் பண்ணும்போது அதிக நாள் நம்ம தேவைப்படும் போது பயன்படுத்திக்கலாம். இதுக்கான அளவு நான் எப்பவும் போல தான். நான் வந்து ரெண்டு கப்பு இட்லி அரிசி, ரெண்டு கப்பு ரேஷனில் வாங்கின இட்லி அரிசி, நாலு கப்பும் இட்லி அரிசியை நம்ம சேர்த்துக்கலாம். கடையில் வாங்கினது என்கிட்ட ரேஷனில் வாங்கினது நான் வச்சுருந்ததுனால அதை வீணாக்க வேண்டாமேன்னு இதில் சேர்த்துட்டேன். அது கூட ஒன் கப்பு உளுந்து, அந்த உளுந்துக்கு ஏற்ற மாதிரியே நாம் அவலும் சேர்த்துக்கணும். இதில் நான் அரிசியை மட்டும் கழுகி வெயிலில் காய வச்சு எடுத்துக்கிட்டேன். உளுந்து நம்ம கழுகுனோன்னா காயதுக்கு லேட் ஆகும், அதனால கழுகலை. இது கூடவே நாலு கப்பு இட்லி அரிசி, ஒன் கப்பு உளுந்து, ஒன் கப்பு அவல், கொஞ்சமாக நம்ம வெந்தயமும் சேர்த்துக்கலாம். இது நல்லா காஞ்சதும், அரிசி நல்லா காஞ்சதும் நம்ம வச்சுருந்த உளுந்தையும் அவலும் வெந்தயமும் கூடவே சேர்த்து மிஷினில் கொடுத்து பொடிச்சு வாங்கிட்டு வந்துடணும். மிஷினில் கொடுத்தோன்னா நல்லா மாவாக நமக்கு கிடைக்கும். பொடிச்சு வாங்கிட்டு வந்து அது சூடு காஞ்ச உடனே ஃபேனில் காய வச்சுட்டு சூடெல்லாம் தணிஞ்சதும் அதை நம்ம டைட்டாக டப்பாவில் போட்டு பாதுகாப்பாக வச்சிடலாம், ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். நமக்கு எப்போ இட்லி தேவையோ இல்லை தோசை தேவையோ நாளைக்கு வேணும்னா இன்றைக்கி சாயங்காலமே நாம் அதை எவ்வளோ அளவு வேணுமோ அதை கிண்ணத்தில் எடுத்து அதுக்கு தேவையான அளவு மாவு பக்குவத்தில் தண்ணியை ஊற்றி பிசைஞ்சு தேவையான அளவு உப்பும் போட்டு கலந்து நைட்டே நம்ம வச்சிட்டோம்னா அடுத்த நாள் இந்த மாவு மதியத்துக்குள்ளே இட்லி மாவு பதத்துக்கு வந்துடும். நமக்கு காலையிலே வேணும்னா நாலு மணிக்கெல்லாம் நம்ம இன்றைக்கி நை இன்றைக்கி நாலு மணிக்கெல்லாம் நம்ம கலந்து வச்சோம்னா தான் நமக்கு அதிகாலையில் கிடைக்கும். இட்லி மாவு வந்து நம்ம மாவு ஆட்டிட்டு வச்சுட்டோம்னா காலையில் நமக்கு கிடச்சிடும். ஆனால் இந்த மாவில் இந்த இந்த பொடி மாவில் நம்ம கொஞ்சம் முன்கூட்டியே கலந்து வைக்கணும். அப்போ தான் அது புளிச்சு நல்ல இட்லி மாவு பதத்துக்கு நமக்கு கிடைக்கும்.
நம்ம பொடிச்சு வச்ச பொடி இட்லி மாவில் அது பொங்கி வரணும்னு சொல்லிட்டு நம்ம ஆப்ப சோடா இந்த மாதிரி ஏதாவது செயற்கையாக எதுவும் செய்ய வேண்டாம். இப்போ நம்ம செய்த அதே மிக்சிங் போதும். நம்ம அதுக்காக தான் அவல் சேர்த்தோம். அதாவது இட்லி அரிசி நாலு கப்பு இட்லி அரிசி, உளுந்து, அவல், கொஞ்சம் வெந்தயம், இது இந்த மிக்சிங்கில் சேர்த்து கலந்து பொடிச்சது தான் இந்த மாவு. இந்த மாவில் நமக்கு தேவையான அளவு எடுத்து அதில் அந்த மாவு பக்குவத்துக்கு நம்ம தண்ணி சேர்த்து நல்லா கலக்கணும். இந்த மாவுக்கு தேவையான உப்பையும் நம்ம சேர்த்துக்கணும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இது போல தான் நல்ல திக்காக வந்துட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து மாவு பதத்துக்கு ஆக்கிட்டு உப்பும் தேவையான அளவு போட்டோமான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு இதை நம்ம எப்பவும் போல் மூடி வச்சிடலாம். நீங்கள் அதிகமாக மாவு போட்டுறாதீங்க. நம்ம நம்ம எடுக்கக்கூடிய பாத்திரத்தில் ப பகுதி மாவு பாதி போ செய்தால் போதும். ஏன்னா இது மாவு பொங்கி வந்துடுச்சுன்னா மாவெல்லாம் வீணாயிடும். அப்போது நம்ம எடுக்கக்கூடிய பவுலில் பாதியை நம்ம அளந்து வச்சா போதும். நல்ல தண்ணி பக்குவத்தில் மாவு பக்குவத்தில் நம்ம பிசைஞ்சு வச்சிடணும். இதோ இது போல தான். இப்போ பார்த்தீங்க இல்லையா, இது மாவில் பொடிச்ச மாவில் கலந்து வச்ச மாவு. இது நல்ல நமக்கு இட்லி மாவு பதத்துக்கு பொங்கி கிடைக்கும். அது எப்படி ஆகுதுன்னு நம்ம பார்க்கலாம். தண்ணி பத்தாது, இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றி வச்சிட்டோம். இது நான் எப்பவுமே செய்யக்கூடியது தான். சரி, அதை நம்ம காணொலியாக போட்டால் என்னன்னு தோணுச்சு, அதனால தான் இப்போ அதை காணொலியாக்கணும். இதோ நம்ம கலந்து வச்ச மாவு பார்த்திங்களா, எவ்வளோ அழகாக நமக்கு நம்ம மாவு ஆட்டி வச்ச மாதிரியே எவ்வளோ அழகாக நமக்கு பொங்கி கிடச்சிருக்குன்னு. இந்த மாவை பக்குவமாக கலந்து இதில் இட்லி ஊற்றி வச்சோம்னா நமக்கு நல்லா சாஃப்டாக பட்டு போல் இட்லி கிடைக்கும். இந்த மாவில் செய்த இட்லி நம்ம பொடிச்சு வச்ச மாவில் செய்த இட்லி தான் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நம்ம எப்பவும் போல் வீட்டில் செய்யக்கூடிய இட்லி மாதிரியே சுவையாகவும் மணமாகவும் நமக்கு இருக்கும். இது கூடவே தேங்காய் சட்னியோ இல்லை தக்காளி சட்னியோ இல்லை சாம்பார் வச்சு சாப்பிடலாம். வீட்டை விட்டு வெளியில் தங்கி படிக்கிறதுக்கும் வேலை பார்க்கறதுக்கும் போகக்கூடிய பிள்ளைகளுக்கும் வீட்டில் உள்ளவங்களுக்கும் இது போல் நம்ம மாவு செய்து கொடுத்துட்டோன்னா எப்போ தேவையோ அவங்களே சுவையான வகையில் வீட்டு உணவாக இதை செய்து சாப்பிட்டுக்குவாங்க. இதோ சுட சுட இட்லி ரெடி ஆயிடுச்சு. நமக்கும் வீட்டில் இந்த மாதிரி பவுடர் நம்ம செய்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம இட்லி மாவு ஆட்ட முடியாத சமயத்தில் இந்த இந்த மாவு மிக்ஸை எடுத்து போட்டு நாம் தோசையோ இட்லியோ செய்துக்கலாம். இப்போ இந்த மாவில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துட்டு நம்ம சுவையான தோசையும் செய்யலாம். இந்த பயனுள்ள காணொலி நிச்சயம் உங்களுக்கு பிடிக்கும். இந்த காணொலியை பார்த்துட்டு எங்களுடைய சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் எப்பவும் எங்கள் சேனலுக்கு தேவை. Thank you.